மீனவர் தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்ட கடலோர மீனவ கிராம மக்கள் கடலுக்கும் படகுகளுக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நாடு முழுவதும் இன்று மீனவர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு குமரி மாவட்ட கடலோர மீனவ கிராம மக்கள் தங்களின் வாழ்வாதாரமாக விளங்கும் கடல் அன்னைக்கும் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களுக்கும் மலர் தூவி வணங்கி மரியாதை செலுத்தினர். மீனவர்கள் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் போது அவர்களை மீட்க போதிய நவீன விசைப்படகுகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், குளச்சலை தங்க தங்கு தளமாக கொண்ட ஹெலிகாப்டர் தளம் அமைக்க வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த நாளிலே தமிழக முதல்வருக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் மீனவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான மத்தியிலே மீன்துறை தனி அமைச்சகம் உடனடியாக நிறுவ வேண்டும். மீனவர்களை பாதுகாக்க குளச்சலை மையப்படுத்தி ஹெலிபேட், ஹெலிகாப்டர் தளம், ஸ்பீடு கப்பல் உடனடியாக நிறுவ வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைய நாளிலே பல ஆயிரம் மக்கள் கையெழுத்து இட்டு பாரத பிரதமருக்கும் தமிழ் முதல்வருக்கும் மனு அனுப்பியுள்ளோம்.
ஒவ்வொரு வருடமும் இதே கடற்கரையில் நாங்கள் மீனவர் தினம் கொண்டாடும் போதெல்லாம் எங்கள் மீனவர்கள் இந்த கடலிலே சென்று பாதிக்கப்பட்டு அவர்கள் வரவில்லை என்ற ஏக்கத்தோடு இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தயவு செய்து மூன்று நாள் கெடு வைத்து நீங்கள் தேடுவதை விட அன்றா உடனேயே கண்டுபிடிக்க வேண்டிய வசதியை செய்து தர ஹெலிகாப்டர் தளம் ஒன்றை அமைத்து தாருங்கள் தாருங்கள் என்று நாங்களும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம்.